மிக சிறந்தான கன்னிகாதானம் தான். ஆண் பிள்ளை கடைசி வரைக்கும் தான், பெண் பிள்ளை தான் பக்கத்துல கடைசி வரைக்கும் உட்கார்ந்து அழுவா. இதான் உண்மை. அப்பேற்பட்ட கன்னிகாதானம் சாதாரண விஷயம் அல்ல. 21 தலைமுறை, பெண்ணோட அப்பாவுடைய தலைமுறை, தான் வீட்டுக்கு பிறந்த சென்ற ஒரு தலைமுறை, தனக்கு பிறந்த குழந்தை, 3 தலைமுறை காப்பாற்றக்கூடிய 7 தலைமுறை, 21 தலைமுறை, 7 7 14, அப்படி இப்படி இப்படி 7 14 21, 21 தலைமுறையை காப்பாற்றக்கூடிய கன்னிகாதானம். அப்பேற்பட்ட கன்னிகாதானமானது சுவாமிக்கு அம்பாளுக்கு செய்வித்து மாலை மாற்றி திருமாங்கல்யம் செய்விக்கப்பட்டு திருக்கல்யாண நிகழ்வு நடைபெற இருக்கிறது. எல்லாரும் வரணும், கோவிலில் சுவாமி கும்பிடணும், எல்லாருமே சந்தோஷமா இருக்கணும். ஏன்னா இன்னைக்கெல்லாம் நினைச்சிட்டு இருப்பேன், விஜய் டிவியில் அந்த படம் வந்து இந்த செல்போன் இருக்கு, அதுல எது வேணுமோ அதுதான் எடுத்துக்கணும். எல்லாத்தையும் பார்த்தோமா மூளை குழம்பி போயிடும். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப், எத்தனையோ நிகழ்வு இருக்கிறது. அது எது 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 தேவையோ அது எது எடுத்துக்கணும். நெருப்பு இருக்குன்னு எடுத்து கையில் எடுத்து வாயில போட்டு முடியுமா? போட முடியாது. நீ லட்சம் ரூபாய்க்கு போட்டு செல்போன் வாங்கலாம், நல்லதை மட்டும் எடுத்துக்கணும். கண்ணு கெட்டு போயிடும், உடல் உறுப்புகள் இயங்காது. எது தேவையோ, அதனாலதான் எது தேவை. அப்பேற்பட்ட வாழ்க்கையை சொல்வதுதான் ஆன்மீகம். எது நல்லது, எது கெட்டது. ஜிலேபி எவ்வளவு கடைசியில் ஒரு சர்க்கரை வியாதி தான் வரும். அதனாலதான் வாழ்க்கையில வந்து 6 விதமான அறுசுவைகள் உள்ள இனிப்பு, கசப்பு, துவர்ப்பு, புளிப்பு, உவர்ப்பு என்று சொல்லக்கூடிய என்பது ஒரே மாதிரி போகணும். தண்டவாளத்தில் போற மாதிரி போயிட்டே இருக்கணும். எடுத்துக்கொள்ளக்கூடாது. துன்பத்தை கண்டு துவளக்கூடாது. அந்த வாழ்க்கையை கொடுப்பவன் தான் இறைவன். அப்பேற்பட்ட இறைவனுக்கு பிரவரம்னு சொல்லக்கூடிய மாலை மாற்றப்பட்டு திருமாங்கல்யம் செய்விக்கப்பட்டு ஆலயம் தொழுவது சாலவர் என்று கோவில் இல்லாதவர்கள் குடியிருக்க வேண்டாம். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம், கோபுர தரிசனம் பாபமோசனம், யாகம் பார்க்கின் யோகம் சேரும், பூஜை செய்யின் புண்ணியம்.